அன்பு மகள் ஆர்த்தியினுடைய கண்ணீர் வணக்க நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள், புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு துயரம் தோய்த்த ஒரு நிகழ்வு. தொடர்ச்சியா இந்தியாவில் பச்சிளம் குழந்தைகள், ஒரு பச்சை புள்ள, அவங்க அப்பா அழும்போது சொல்றாரு, ஐயா கைப்புள்ளையா அது அப்படிங்கிறாரு. கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க, கைப்புள்ளை அப்படின்னா கையில வச்சிருக்கக்கூடிய பிள்ளை. ஒரு கைப்பிள்ளையை ஒரு பாலியல் இச்சையோடு ஒருத்தன் பார்க்கிறான் அப்படின்னு சொன்னா எப்படி அது முடியுது அப்படிங்கிறதே வந்து தெரியல. இது வந்து ஒரு விதமான மனநோய்க்கு இந்த நிலப்பரப்பில் வாழுகிற இந்த ஆண்கள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு காட்டுது. ஆசிபா படுகொலை செய்யப்பட்ட போது அந்த கொடூரத்தை இந்தியா முழுவதும் கண்டித்தோம். ஒரு எட்டு வயசு பிள்ளைய எட்டு நாள் கோயிலுக்குள்ள வச்சு அது எப்படி நான் வன்புணர்வு செய்யறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. எட்டு வயசு பிள்ளைய, அது சின்ன பச்சிளம் குழந்தை. அவங்க அப்பா சொல்லும் போது சொல்றாரு, நாங்க எங்கெங்கயோ தேடணும், ஆனா கோவில்ல மட்டும் தேடலைங்க, கோவிலுக்குள்ள இது போன்ற காரியங்களை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு நான் கோயிலுக்குள்ள மட்டும் தேடலைன்னு சொன்னான். ஆனா இன்னைக்கு ஒன்பது வயசு புள்ள, பச்சிளம் புள்ள, இன்னும் அதோட அதோட அந்த பா அந்த முகம் மாறலைங்க. அது குழந்தை என்பதிலிருந்து இன்னும் அந்த முகம், அந்த சிரிப்பு மாறவே இல்லை. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு கொடூரத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ரொம்ப மனவேதனையா இருக்கு. சர்வதேச மகளிர் தினம், சர்வதேச மகதி மகளிர் தினத்தை கொண்டாட்டம் என்று சொல்வது தவறு. சர்வதேச மகளிர் தினம் என்பது பதினாறு மணி நேரம், ஆண்களுக்கு பன்னெண்டு மணி நேரம்னா பெண்களுக்கு பதினாலு மணி நேரம் வேலை. பெண்களுக்கு ஆண்களை விட ஐம்பது சதவீதம் சம்பளம் குறைவு. பெண்கள் அந்த முதலாளிகளுடைய பாலியல் இச்சைகளுக்கு உடன்பட வேண்டும் என்கின்ற எழுதப்படாத சட்டம். இதெல்லாம் இருந்த காலகட்டத்தில் நியூயார்க்கில் பெண்கள் இதற்கு எதிராக கடுமையா போராடினா.
களத்தில் இறங்கி போராடினார்கள். பேச்சுவார்த்தைக்கு அழைச்சான் அந்த நுட்பு ஆலையினுடைய தொழிலாளர், பேச்சுவார்த்தைக்கு அழைச்சான். நூத்தி நாற்பது பெண்கள் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றார்கள். கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு நெருப்பு வைத்து கொளுத்தி விட்டான். நூத்தி நாற்பது பெண்களை அந்த நூற்பாலையில் நெருப்பு வைத்து கொளுத்தி செத்து போன நாள் மகளிர் தின நாள். இது கொண்டாட்டமா? இது கொண்டாட்டமாடா? கொண்டாட்டமா மாத்தி இந்த முதலாளித்துவ சமூகம் இங்க இருக்கக்கூடிய வரலாற்றை மறைத்து என்ன செய்யறான்? அதை பெண்கள் கொண்டாட்டங்கிறான். நம்ம பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? புதுசா சேலை வாங்கி கட்டிக்கிட்டு, புதுசா மேக்கப் போட்டுக்கிட்டு, அந்த இறந்து போன நூத்தி நாற்பது பெண்கள் வச்சிருக்கான் பாரு. பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுங்கிறான். ஆம்பளை பிள்ளைக்கு ட்ரௌசர் போட்டு விடுவான். இந்த சமூகம் எவ்வளவு இழிவான ஒரு ஆணாதிக்க சமூகமா இருக்குங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆம்பளை பிள்ளைக்கு ட்ரௌசர் போட்டு விடுற, பொம்பளை பிள்ளைக்கு பாவாடை கட்டி விடுற, என்ன காரணம்? ஆம்பளை பிள்ளை காலை வீசி எவ்வளவு வேகமா வேணாலும் ஓடலாம். ஆனா பொம்பளை பிள்ளை வேகமா ஓடக்கூடாது, தடுக்கணும் அவளுடைய வேகத்தை. ஆம்பளை பிள்ளைக்கு கால்பந்து வாங்கி கொடுப்பேன், ஆனா பொம்பளை பிள்ளைக்கு பானை சட்டி வாங்கி கொடுப்பேன். பெண் உண்டி சுருக்க வேண்டும், ஆம்பளை எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். எங்க இருந்து இதை நடத்துற? குட்டி பிள்ளையிலிருந்து நடத்துற. ஆணாதிக்க சிந்தனை என்பது பெண்களால் பிள்ளைகளுக்கு ஊட்டப்படுது. அப்படி ஊட்டி வளர்க்கப்பட்ட வெறி நாய் தான் பச்சிளம் குழந்தைய பால் குடி முகம் மாறாத இந்த பிஞ்சு பிள்ளைய தவறாக பார்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதுலயும் என் தம்பி முத்துப்பாண்டி சொன்னது போல நிறைய சந்தேகங்களும் இருக்கு, இருக்கட்டும். ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த சிந்தனை அடிப்படையில் மது மத போதையிலிருந்து வருது அப்படின்னு சொன்னா என்ன கேவலம் தெரியுமா? பாண்டிச்சேரியில் வாழ்ற ஒவ்வொருத்தரும் வெட்கப்படணும். அப்படியான ஒரு கேவலம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல பாண்டிச்சேரின்னு சொன்னாவே சரக்கடிக்க போற ஒரு இடம் அப்படின்னு பதிவாயிருக்கு ஒவ்வொருத்த மூளையிலையும். பாண்டிச்சேரினா இன்னைக்கு நேத்து கிடையாது, பாண்டிச்சேரினாவே சாராயம் குடிக்கிறதுக்கான இடம் அப்படின்னு பதிவாயிருக்கு. இது பெருமைக்குரியதா? நான் கேட்கிறேன், இது பெருமையா? இது அசிங்கம் இல்லையா? இது கேவலம் இல்லையா? இது வெட்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல இன்னைக்கு தான் சாராயம் விற்கிறான், ஆனா பாண்டிச்சேரியில எண்ணெயில இருந்து விற்கிறான். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நூலகங்களை எல்லாம் இழுத்து மூடியவன் யார்? ஏன்டா வேலை இல்லாம போச்சு பாண்டிச்சேரியில? யாராவது பாண்டிச்சேரியில் வாழுகிற யாராவது சிந்திச்சிருக்கியா? ஏன் இங்க இருந்த சுதேசி நூல் நிறுவனம் ஏன் மூடப்பட்டுச்சு? பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பொது நிறுவனங்களை எல்லாம் இழுத்து மூடிய நாய் பொறுக்கி எவன்?
எவன்டா மூணவன் எங்க போவான் வேலைக்கு? உட்கார்ந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு தான் இருப்பான். எங்கள் இளைய பிள்ளைகள் வேலைக்கு போறதுக்கு இடம் இல்லாம உட்கார்ந்து சரக்கு தாண்டா அடிப்பான். போதைக்கு தான் அடிமையாவான். யார் மூணவன்? சுற்றுலா வருமானம். அரசாங்கம் எதை நம்பி இருக்கு? சுற்றுலா வருமானம். சுற்றுலாவுக்கு வர்றான் பாண்டிச்சேரிக்கு, சுற்றுலாவுக்கா வர்றான். நான் கேக்குறேன், பாண்டிச்சேரிக்கு சரக்கடிச்சு உல்லாசமாக இருப்பதற்கு வர்றான். இது ஒரு அரசாங்கத்துக்கு அவமானம் இல்லையா? எங்கள் ஐயா மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு இந்தியாவின் போதை மாநிலமாகிவிட்டது. ஐயா அண்ணாமலை அவர்களே, உங்களை பார்த்து நாங்க கேட்கிறோம், உங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி இன்னைக்கு போதையால என் அன்பு மகள் ஆர்த்திய சின்னாபின்னம் ஆக்கி இருக்கிறானே, இதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு வாய் இல்லையா? நான் கேட்கிறேன். தார்மீக பொறுப்படுத்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திலிருந்து இந்நேரம் விலகி இருக்கணுமா இல்லையா? விலகாது. ஏன்னா அவங்களுடைய கொள்கையில ஒண்ணு, பெண்களை அடிமையா நடத்துறது, பெண்களை மோசமா நடத்துறது. என்ன செஞ்சிருவான்னு நினைக்கிறீங்க? குற்றவாளிகள் இவர்தான், இந்த நாய் தான் குற்றவாளி அப்படின்னு தீர்மானமா தெரிஞ்சா கூட இந்தியாவுல என்ன நடந்துரும் நினைக்கிறீங்க? சென்னையில ஒருத்தன் அப்படிதான் ஹாசினின்னு ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணை பக்கத்து வீட்டுல தங்கி இருந்த ஒரு பொறுக்கி பைய பன்னெண்டு வயசு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த மகள், அந்த சின்ன பிஞ்சு குழந்தை வீட்டுல போய் சொல்லிருன்னு அதை கொன்னு அவனே சூட்கேஸ்ல வச்சு தூக்கிட்டு போய் நெருப்பு வச்சு அரையும் குறையுமா எரிச்சான். அவனை கையும் களவுமா கைது செஞ்சாங்க. என்னானா ஆறு மாசத்துல ஜாமீன்ல வெளியில வந்தான். வெளியில வந்த போது அவனை பெற்ற தாய், உன்னை பெற்றதற்காக நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுறேன், என் வயிற்றுல உன்னை வளர்த்ததுக்காக நான் அவமானப்படுறேன் சொல்லி அவன் வீட்டுக்கு வந்த போது செருப்பை எடுத்து அவன் முகத்தில் அடித்தான். என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் தாயை கொலை பண்ணிட்டான். பெத்த தாயை கொன்று விட்டான். கொன்னுட்டு தப்பிச்சு ஓடிட்டான் மும்பைக்கு. போலீஸ் அவனை விரட்டி போனாங்க. காவல்துறையினரை கொலை செய்ய முயற்சி செய்தான். சும்மா காவல்துறை சொல்லுவான் துப்பாக்கியால இவனே சுட்டுக்கிட்டு அவன் சுட்ட முயற்சி பண்ணான். இல்ல, அந்த பய உண்மையாவே காவல்துறை அதிகாரிகளை கொலை செய்ய முயற்சி செய்தான். அவனை பிடிச்சி என்ன செஞ்சாங்க? கொன்னுட்டாங்களா? ஒரு பச்சிளம் குழந்தைய கொன்னவன், பெத்த தாயை கொன்னவன், காவல்துறையை கொல்வதற்கு முயற்சி செய்தவனை கை கவமாக பிடித்து சிறைக்குள் வைத்து அவனை பாதுகாப்பா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நிர்பயா கொலை வழக்கு. ஒரு பெண்ணை இரவு நேரத்தில் பயணம் செய்த போது அவளை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி அவளுடைய பெண் உறுப்பில் அந்த பஸ்ல இருந்த ராட வச்சு அவளை கொலை செய்த அந்த அயோக்கிய நாயில ஒருத்த மைனரா.
மைனரா ஒருத்தன், அவனை என்ன பண்ணீங்க? அவனை கொலை பண்ணிட்டீங்களா? இல்ல, அவனை கொண்டு போய் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வச்சீங்க. வச்சு என்ன செஞ்சீங்க? அவனுக்கு தையல் தொழில் கத்து கொடுத்தீங்க. கத்து கொடுத்து என்ன செஞ்சீங்க? அவனுடைய அடையாளத்தை மூடி மறைச்சு அவன் இப்ப வெளியில இருக்கான், அவன் யாருன்னு தெரியல, அவன் நல்ல நிம்மதியா சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். இந்த நாட்டு இந்த நாட்டோட நிலைமை என் அன்பான உறவுகளை, கைது செஞ்சா என்ன பண்ணுவாங்க? கைது செஞ்சா என்ன செய்வாங்க? எப்படி இது போன்ற தவறுகளை, இது போன்ற பிழைகளை செய்தால் நாம் இந்த பூமியில இருக்க மாட்டோம், கொலை செய்யப்படுவோம், இந்த மனித சமூகத்தில் வாழ்வதற்கு அருகதையற்ற மிருகம் நான் என்று சொல்லி என்னை இங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுவார்கள் என்கின்ற அச்சத்தை இந்த நிலப்பரப்புல ஏன் ஏற்படுத்தல? ஏண்டா ஏற்படுத்தல? ஆசிபா என்கிற பெண்ணை எவன் கற்பழித்து அந்த பெண்ணை கொலை செய்தார்களோ அவனெல்லாம் விடுதலை செய்யறீங்க. அவன்லாம் பாரதி மாதாவுக்கு சேர்ந்து வர்றான் வெளியில போய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி எம்எல்ஏ எல்லாம் போய் பெரிய தியாகிகளை கூப்பிடுறது மாதிரி போய் ஆளுங்களை எல்லாம் போய் போய் அவனை கூட்டிக்கிட்டு வேற வர்றீங்க. வெக்கமா இல்ல? அவமானமா இல்ல? அசிங்கமா இல்ல? உலகமே காரி துப்புச்ச. இப்போ ஒரு பெண்ணு வர்றா, பல்வேறு நாடுகள், அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பயணம் செய்து தன் கணவனோடு டூ வீலர்ல வந்துட்டு இருக்க பல நாடுகள்ல பயணம் செய்து வர்றா. அவர்களை அன்போடு வரவேற்று பெருமைப்படுத்துவதற்கு பதிலாக ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியிருக்கிறான் இந்தியாவுல. இந்த நாடு சொல்லுது, என்ன சொல்லுது? பாரம்பரியம் பத்தி பேசுது, மனித நாகரிகம் பத்தி பேசுது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் பாரத நாட்டின் பெருமைகள் பத்தி பேசுறான். என்னடா பண்ணீங்க அந்த ஆறு பேரை? நான் கேட்கிறேன், என்ன பண்ண? பாகிஸ்தான்ல ஒருத்தன் பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்தால் அடுத்த நொடியே அவனை தூக்கு தண்டனை, அவனுக்கு விசாரணையே கிடையாது. பக்கத்தில் இருக்க பாகிஸ்தான் ஆ பாகிஸ்தான் பாகிஸ்தான், பாகிஸ்தான்ல பெண்ணுக்கு இருக்கிற உரிமை இந்த நாட்டுல இருக்காடா? இருக்கா? நான் கேட்கிறேன், பாகிஸ்தான்ல பெண்ணை பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிற பெண்ணை எவனாவது கற்பழித்தான், வன்புணர்வு செய்தான் என்று சொன்னால் உடனே தூக்குல போட்டுருவான். சைனாவுல ஒரு பதினாறு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்தால் அந்த நாட்டு சட்டம் உறுதியாக ஆண்மை நீக்கம் செய்துவிடும். உறுதியா நீ ஆம்பளையாவே வாழ முடியாது, இந்த பூமியில ஆம்பளையாவே வாழ முடியாது. எகிப்துல, பிரான்ஸ்ல, பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளில் என்ன செய்ய முடியாது?
பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களை வன்புணர்வு செய்ய முடியாது. நெஞ்சில நினைச்சனா என்னால பூமியில நீ இருக்க மாட்ட. அந்த நாட்டுல பொம்பளை பிள்ளைங்களை நினைக்கிறதுக்கு அச்சம் வருமா? நீ கூப்பிட்டு உன் நாட்டு சட்டம் திட்டம் என்ன செய்த சட்டம்? அந்த பிள்ளைகளை கற்பழிச்சவன பாதுகாக்குது. என்ன காரணம்? மைனர் அவன். மைனர் செய்யற வேலையாடாது. மைனர் செய்யற வேலையா? அன்பு மகள் ஆர்த்தியை ஒருவன் கற்பழித்திருக்கிறான், அந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறான். அவன் எவனா இருந்தா என்ன? அதைத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பொது வெளியில பேசுறான். என் அன்பு மகள் ஆர்த்தியை புதைக்கிறதுக்கு முன்னாடி அவனை சுட்டு புதைச்சிருவேன்னு எங்க அண்ணன் ஏன் சொல்றான்னா, அப்பதான்டா நெஞ்சில அந்த எண்ணமே வராது. பச்சிலம் பிள்ளைகளை பார்த்தால் அவர்களை கெடுக்க வேண்டும், அவர்களை கற்பழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நெஞ்சிலேயே வராது. வடகொரியா நாட்டை பத்தி எல்லாம் கிண்டல் பண்ணுவான். அமெரிக்காக்காரன் சொல்லுவான், என்ன சொல்லுவான்? பூமி பந்தில் மிக மோசமான வெறி பிடித்த கோமாளின்னுவான். நோ நண்பர்களே, அமெரிக்கா சொல்றதை நம்பாதீங்க. அந்த வடகொரியா நாட்டில் அந்த நாடு அனுமதித்திருக்கக்கூடிய வயதுக்கு மேல ஒருத்தன் திருமணம் கூட செய்ய முடியாது ஒரு பெண்ணை. அப்படி கற்பழிப்பு வழக்கில் ஒருத்தன் கைதானா ஒரு ஸ்குவாடு வச்சிருக்கான். துப்பாக்கிகளோட இருபத்தஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடு, இருபத்தஞ்சு துப்பாக்கி ஒரே நேரத்தில் அவனை நிக்க வச்சு இருபத்தஞ்சு துப்பாக்கில இருந்து புல்லட்டு பாயும்டா அவன் நெஞ்சில. ஒரே நேரத்தில் இருபத்தஞ்சு துப்பாக்கி பாயும். நினைப்பானா ஒரு பெண் பிள்ளையை, வயதுக்கு வராத பெண் பிள்ளையை, சட்டம் அனுமதிக்காத பெண் பிள்ளையை நெஞ்சில் நினைப்பானா, தொடங்கணும்னு நினைப்பானா? அவன் தான் வடகொரியாவினுடைய அதிபர் Kim Jong Un. Kim Jong Un அப்படிதான் சொன்னான். உலகத்துல இடியமின் சொன்னா, வீட்டு நிர்வாகத்தை பெண்கள் இவ்வளவு நேர்த்தியாகவும் இவ்வளவு சரியாகவும் செய்கிறார்கள் என்று சொன்னால் நாட்டு நிர்வாகத்தை ஏண்டா பெண்கள்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு கேட்டான் இடியமின். என்ன செஞ்சான் அமெரிக்காக்காரன்? அவனை அவனை மிக மோசமானாக பெண்களை கொன்னு அவர்களுடைய அங்கங்களை சாப்பிடுற ஒரு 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 மிருகம் போல அவனை சித்தரிச்சு, மனித குல எதிரியா சித்தரிச்சு அவனை கொடூரமானவனாக சித்தரித்தது அமெரிக்கா. அமெரிக்காவை எவனெல்லாம் எதுக்குறானோ அவனெல்லாம் மோசமானவன்னு சித்தரிச்சிருவான். அதே மாதிரிதான் மம்மர் கடாபி. மம்மர் கடாபி தன்னுடைய பாதுகாப்பு படையில, சொந்த பாதுகாப்பு படையில பெண்களை வைத்திருந்தான். பெண்களுக்கு அந்த நாட்டின் எல்லா உரிமைகளையும் கொடுத்து வைத்திருந்தான். அவனை அமெரிக்கா அமெரிக்காவை எதிர்த்தான் என்கின்ற ஒரே காரணத்துக்காக அவனை ஒரு எலிய உள்ள வச்சு சுடுறது மாதிரி சுட்டு மனித சமூகத்துக்கு எதிரான காட்டியது. என் அன்பான உறவுகளை, இவ்வளவு மோசமான அமெரிக்காவில் கூட அமெரிக்காவில் கூட ஒரு பச்சிலம் குழந்தையை அந்த நாடு, அந்த நாட்டு சட்டம் அனுமதித்திருப்பதற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை, பெண் பிள்ளைகளை ஒருவன் கெடுத்து விட்டான் என்று சொன்னால் ஜாமீனே இல்லாம முப்பது ஆண்டு காலம் சிறையில் இருக்கணும் அமெரிக்காவில் கூட. ஆனால் இந்த நாட்டில் இந்த நாட்டில் என்ன நிலைமை இருக்கு அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை பார்த்து நான் கேட்கிறேன், ஒவ்வொரு காவல் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் போதைப் பொருட்களை விற்பதற்கான ஏஜென்ட் இருக்கிறான்னு சொல்லி பத்திரிகையில எழுதுறான். இல்லைன்னு மறுக்கிறதுக்கு யாராவது இருக்கீங்களா? கேட்கிறேன். இது அசிங்கம் இல்ல? காவல் நிலையத்தில் போதைப் பொருட்களை கஞ்சா விற்கிறதுக்கு ஏஜென்ட், மது விற்கிறதுக்கு ஏஜென்ட், இதெல்லாம் அசிங்கம் இல்லையா? நான் கேட்கிறேன். போராடுறாங்க. அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, நீங்க பெண்ணு தானே, உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் தானே இந்த மாநிலம் இருக்கு. போராடியவர்களை எதற்காக அடித்து நொறுக்கிறீர்கள்? போராடியவர்கள் மீது துணை ராணுவத்தை ஏன் ஏவினீர்கள்? பதில் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். அப்படின்னா உங்களுக்கு என் அன்பு மகள் ஆர்த்தியின் மரணத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு பெண் இறந்து போயிருக்கிறா. இறந்து போன ஒரு பெண்ணுக்கு நீதி கேட்டு போராடுகிற பெண்களை, குறிப்பா அந்த போராட்டத்துல பெண்கள் அதிகமா இருந்தாங்க. மாறலும் நெஞ்சிலும் அடிச்சு அழுவுறது யாரு? தாய்மாறு அழுகுறா. ஒவ்வொரு தாயும் தாம் பெற்ற பிள்ளையா நினைச்சா. புதுச்சேரியில் ஏற்பட்ட அந்த புரட்சியை எவ்வளவு கொடூரமா நீங்க ஒட்டுக்குனீங்க, நாங்க பார்த்தோம். தொலைக்காட்சிகள்ல பார்த்து வேதனைப்பட்டோம். நீங்க ஒரு பெண் ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு, துணைநிலை ஆளுநரா இருந்துகிட்டு அதை கண்டிச்சிருக்க வேணாமா? அதிகாரத்தில் இருப்பவர்களை கூப்பிட்டு நீங்கள் தண்டிச்சிருக்க வேண்டாமா? முதலமைச்சர் அவர்களே, ரங்கசாமி அவர்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது முதலமைச்சரா இருக்கிறதுக்கு? ஒரு பெண் இறந்து போயிருக்கிறா, அவளுக்கு நீதி கேட்டு போராடுகிற பெண்களை நீங்க துணை ராணுவத்தை வச்சு அடிக்கிறீங்கன்னா உங்க ஆட்சி எவ்வளவு இழிவா கேவலமா இருக்கு அப்படிங்கறத நீங்க நினைச்சு பாருங்க. அதனால நாங்க சொல்றோம், புதுச்சேரியில் வாழுகிற என் அன்பான மக்களை, இந்த இழிவு நிலைக்கெல்லாம் காரணம் உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வெட்டி கிடையாது. சாராயத்தை குடிச்சிட்டு வம்புழுக்கிறது, சாராயத்தை குடிச்சிட்டு தகராறு பண்றது, இப்ப என்னென்ன இலவெல்லாம் போதைப் பொருளுங்கிற பேர்ல வந்திருக்கு, அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு உங்க பிள்ளைகள் அல்ப ஆயுசுல உங்களுக்கு முன்னாடியே சத்து போறான. வர்ற வழியெல்லாம் பாக்குற கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டி இருக்கு. சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க எல்லாரும்.
இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான், ஆட்சியாளர்கள் தான். ரெண்டு விதமானவங்க இருக்கிறான் நம்மளை ரூல் பண்றதுக்கு. ஒன்னு அரசியல்வாதி, இன்னொன்னு அதிகாரி, பியூரோகிராட்ஸ். அதிகாரிகள் மாறவே மாட்டான், அப்படியே இருப்பான். ஆட்சியாளர்கள் மட்டும்தான் மாறி மாறி வருவான். அந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் ஒரே மாதிரி இருப்பார்கள். அதிமுக காரனும் அப்படிதான் இருப்பான், காங்கிரஸ் காரனும் அப்படிதான் இருப்பான், பிஜேபி காரனும் அப்படிதான் இருப்பான். இந்த அதிகாரி அதிகாரிகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றவன் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த அதிகாரிகளும் அயோக்கியர்களாகவே இருப்பார்கள். என் அன்பான உறவுகளை, இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அது அதிகாரிகள் கையில கிடையாது, அது ஆட்சியாளர்கள் கையில, அரசியல்வாதிகள் கையில கிடையாது, பொதுமக்கள் கையில் இருக்கு, உங்க கையில இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வாக்கின் மூலமாக இந்த ஆட்சி அதிகாரத்தை மாற்றி அமைத்து உங்கள் பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை, மிக சரியான எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயித்துக் கொள்ள முடியும். என் அன்பு மகள் ஆர்த்தியினுடைய மரணம்தான் இந்த மண்ணில் நடக்கிற கடைசி மரணமாக இருக்க வேண்டும். இந்த மரணத்துக்காக வந்து தங்கள் வேலை வெட்டிகளை விட்டுவிட்டு கதறி நின்று கண்ணீர் வடித்து எங்கள் மகள் ஆர்த்திக்கு எங்களுக்கு நீதி வேண்டும் என்று போராடிய அத்தனை புதுச்சேரி தாய்மார்களுக்கும் அத்தனை தந்தைமார்களுக்கும் எனது நன்றியினை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.